ஃப்ரெண்ட்ஸ், சீருடை பணியாளர் தேர்வு படிச்சுட்ருக்க எல்லாத்துக்கும் Alpha Coaching Centre சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு தமிழ். எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா? சரி வாங்க கொஷினுக்குள்ளே போகலாம். இதில் வந்து இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஒவ்வொரு கொஸ்டினுக்கு பிறகும் அதனோட ஆன்சர் வந்துட்டு நான் சொல்வேன், சரிங்களா? ஓகே, ஆஸ் யூஷுவல் தான், நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். முதல் கேள்வி, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் கவிஞர் தேர்க. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் கவிஞர் பெயர் தேர்க. சரிங்களா? ஸோ இதனோட ஆன்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் அ திருவிகா, ஆப்ஷன் ஆ மறைமலையடிகள், ஆப்ஷன் இ தேவநேய பாவாணர், ஆப்ஷன் இ மருதகாசி. இதனோட ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் இ தேவநேய பாவாணர். சரிங்களா? ஸோ மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் கவிஞர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது கேள்வி, உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஆ 2, ஆப்ஷன் ஆ 3, ஆப்ஷன் இ 4, ஆப்ஷன் இ 5. ஸோ உயிரளபெடை எத்தனை வகைப்படும் அப்படிங்கிற கேள்விக்குண்டான பதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ 3, உயிரிழபடை 3 வகைப்படும். சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கேள்வி மூணாவது கேள்வி, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்று அழைக்கப்படும் கவிஞர் யார்? ஆப்ஷன் ஆ பாரதியார், ஆப்ஷன் ஆ பாரதிதாசன், ஆப்ஷன் இ கவிமணி, ஆப்ஷன் இ வாணிதாசன். ஸோ நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்று அழைக்கப்படும் கவிஞர் யார் என்ற கேள்விக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் அ பாரதியார். சரிங்களா? அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற கேள்வி நாலாவது கேள்வி, முல்லைப்பாட்டு எனும் நூலின் ஆசிரியர் பெயர். முல்லைப்பாட்டு எனும் நூலின் ஆசிரியர் பெயர். சரிங்களா? ஸோ நாலாவது கேள்விக்கு உண்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் அ அன்பர், ஆப்ஷன் ஆ கம்பர், ஆப்ஷன் இ கபிலர், ஆப்ஷன் இ நப்பூதனார். ஸோ இந்த கேள்விக்கு உண்டான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் இ நப்பூதனார். சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கேள்வி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கேள்வி. ஸோ தடக்கை என்பதன் இலக்கண குறிப்பு தெரிக. தடக்கை என்பதன் இலக்கண குறிப்பு தருக.
ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். ஆப்ஷன் ஆ பண்புத்தொகை, ஆப்ஷன் ஆ வினைத்தொகை, ஆப்ஷன் இ உரிச்சொல் தொடர், ஆப்ஷன் இ மூன்றாம் வேற்றுமை தொகை. சரிங்களா? ஸோ அஞ்சாவது கேள்வியோட ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா தடக்கை என்பதன் இலக்கண குறிப்பு அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் இ உரிச்சொல் தொடர், இதுதான் ஆன்சர். சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆறாவது கேள்வி. வெற்றி வேட்கை எனும் நூலின் ஆசிரியர் தேர்க. வெற்றி வேட்கை எனும் நூலின் ஆசிரியர் தேர்க. இதனோட ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஆப்ஷன் ஆ உமுரு புலவர், ஆப்ஷன் ஆ ஔவையார், ஆப்ஷன் இ அதிவீர ராமபாண்டியர், ஆப்ஷன் இ பெருங்கௌசிகனார். சரிங்களா? ஸோ ஆறாவது கேள்விக்குண்டான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் இ அதிவீர ராம பாண்டியர். சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஏழாவது கேள்வி. மலைப்படுகடாம் எனும் நூல் கீழ்காணும் வகையை சார்ந்தது. மலைப்படுகடாம் எனும் நூல் கீழ்காணும் வகையை சார்ந்தது. ஆப்ஷன் ஆ எட்டு தொகை, ஆப்ஷன் ஆ பத்து பாட்டு, ஆப்ஷன் இ சிற்றிலக்கியம், ஆப்ஷன் இ 17 கீழ்கணக்கு நூல்கள். சரிங்களா? ஸோ ஏழாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஆ பத்து பாட்டு. சரிங்களா? ஏழாவது கேள்விக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஆ பத்து பாட்டு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கேள்வி எட்டாவது கேள்வி. பெருமாள் திருமொழி எனும் நூலை பாடியவர். பெருமாள் திருமொழி எனும் நூலை பாடியவர். ஆப்ஷன் ஆ குலசேகர ஆழ்வார், ஆப்ஷன் ஆ நம்மாழ்வார், ஆப்ஷன் இ பொய்கை ஆழ்வார், ஆப்ஷன் இ காரைக்கால் அம்மையார். ஸோ பெருமாள் திருமொழி எனும் நூலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ குலசேகர ஆழ்வார். சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது திருவிளையாடற் புராணம் எனும் நூலை படைத்தவர். திருவிளையாடற் புராணம் எனும் நூலை படைத்தவர். ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஆப்ஷன் ஆ புகழேந்தி புலவர், ஆப்ஷன் ஆ பவனந்தி முனிவர், ஆப்ஷன் இ கோப்பெருஞ்சோழர், ஆப்ஷன் இ பரஞ்சோதி முனிவர். ஸோ ஒன்பதாவது கேள்விக்குண்டான ஆன்சர் திருவிளையாடற் புராணம் எனும் நூலை பாடியவர் பார்த்தீங்க அப்படின்னா படைத்தவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் இ பரஞ்சோதி முனிவர். சரிங்களா? ஆப்ஷன் இ பரஞ்சோதி முனிவர்.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற கேள்வி 10வது கேள்வி. ஸோ இந்த கேள்வியில் பார்த்தீங்க அப்படின்னா விடை எத்தனை வகைப்படும்? விடை எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஆப்ஷன் ஆ 3 வகைப்படும், ஆப்ஷன் ஆ 5, ஆப்ஷன் இ 8, ஆப்ஷன் இ 9. ஸோ 10வது கேள்விக்கு உண்டான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் இ 8. சரிங்களா? ஸோ 10வது கேள்விக்கு என்ன ஆன்சர்? ஆப்ஷன் இ 8. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது 11வது கேள்வி. நீரைய வரியா கரகத்து எனும் பாடல் அமைந்துள்ள நூல். Option ஆ Akananuru, option ஆ Purananuru, option இ குறுந்தொகை, ஆப்ஷன் இ பதிற்று 10. ஸோ 11வது கேள்விக்கு உண்டான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஆ புறநானூறு. அடுத்தது 12வது கேள்வி. குமரகுருபரர் வாழ்ந்த காலம். குமரகுருபரர் வாழ்ந்த காலம். Option ஆ 15, option ஆ 16, option இ 17, ஆப்ஷன் இ 18. ஸோ இந்த கேள்விக்கு உண்டான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் இ 17. சரிங்களா? சரி, அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது 13வது கேள்வி. பிள்ளை தமிழ் இருவருக்கும் பொதுவான பருவங்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் ஆ 6, ஆப்ஷன் ஆ 7, ஆப்ஷன் இ 8, ஆப்ஷன் இ 9. ஸோ 13வது கேள்விக்கு உண்டான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஆ 7. சரிங்களா? அடுத்தது 14வது கேள்வி. கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி இட்ட பெயர். கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி இட்ட பெயர். ஆ தசவதாரம், ஆ கம்பராமாயணம், இ ராம அவதாரம், இ கல்கி அவதாரம். இந்த கேள்விக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா நம்ம கம்பர் அப்படின்னோடனே கம்பராமாயணம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுருப்போம். பட் இதில் வந்துட்டு இந்த கேள்விக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராம அவதாரம் அப்படிங்கிறது தான் பதில். சரிங்களா? ஸோ கம்பர் அப்படின்னோடனே கம்பராமாயணம் டிக் பண்ணாமல் நீங்கள் ராம அவதாரம், அந்த கதையோடைய தலைவர் யார் அப்படின்னா ராமர். ஸோ ராம அவதாரம் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ தமிழில் அப்படின்னு, அதாவது கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி இட்ட பெயர் அப்படின்னா அந்த கதையோடைய நாயகனான ராமன். ஸோ அந்த ராம அவதாரம் பெயரில் தான் கொடுத்தாரு. சரிங்களா?
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கேள்வி 15. சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கண்ணதாசன் அவர்களின் புதினம். புதினம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, புத்தகத்தை தான் நம்ம புதினம் அப்படின்னு சொல்லுவோம். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கண்ணதாசன் அவர்களின் புதினம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஆப்ஷன் ஆ சேரமான் காதலி, ஆப்ஷன் ஆ ஏசு காவியம், ஆப்ஷன் இ கண்ணகி புரட்சி காவியம், ஆப்ஷன் இ கலங்கரை விளக்கம். ஸோ சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கண்ணதாசன் அவர்களுடைய புதினம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஆ சேரமான் காதலி. சரிங்களா? அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற கேள்வி 16. முல்லை நிலத்தின் சிறுபொழுது. முல்லை நிலத்தின் சிறுபொழுது. ஆப்ஷன் ஆ யாமல், ஆப்ஷன் ஆ எப்பாடு, ஆப்ஷன் இ வைகறை, ஆப்ஷன் இ மாலை. ஸோ முல்லை நிலத்தின் சிறுபொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ மாலை. இதுதான் சரிங்களா ஆன்சர். ஓகே, அடுத்ததாக பார்க்க போகிற கேள்வி 17வது கேள்வி. ஓகே, இளவேநீர் காலம் அமையும் தமிழ் மாதங்கள். இளவேநீர் காலம் அமையும் தமிழ் மாதங்கள். ஆப்ஷன் ஆ ஆனி ஆடி, ஆப்ஷன் ஆ ஆவணி புரட்டாசி, ஆப்ஷன் இ மார்கழி தை, ஆப்ஷன் இ சித்திரை வைகாசி. சரிங்களா? இதனோட ஆன்சர் 17வது கேள்விக்குண்டான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் இ சித்திரை வைகாசி. சரிங்களா? அடுத்த நம்ம பார்க்க போகிறது 18வது கேள்வி. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு எனும் நூலை இயற்றியவர். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு எனும் நூலை இயற்றியவர். ஆப்ஷன் அ திருவிக்கா, ஆப்ஷன் ஆ மா போசி, ஆப்ஷன் இ இளந்திரையன், ஆப்ஷன் இ கண்ணதாசன். 18வது கேள்வியுடைய ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஆ மா போ சி. வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு எனும் நூலை இயற்றியவர் மா போ சி. சரிங்களா? ஸோ நம்மளுடைய ஆன்சர் ஆப்ஷன் ஆ. 19வது கேள்வி. பயில் தொழில் இலக்கண குறிப்பு தேர்க. 19வது கேள்வி, பயில் தொழில் இலக்கண குறிப்பு தேர்க. இதனோட ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஆப்ஷன் ஆ உரிச்சொற்றொடர், ஆப்ஷன் ஆ உண்மைத்தொகை, ஆப்ஷன் இ வினைத்தொகை, ஆப்ஷன் இ எண்ணும்மை. ஸோ 19வது கேள்வியுடைய ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் இ வினைத்தொகை. சரிங்களா? ஆப்ஷன் இ வினைத்தொகை. இப்போ பயில் தொழிலுடைய இலக்கண குறிப்பு வினைத்தொகை. சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட் கொஷின், 20வது கேள்வி. செல்வத்தின் பயனே ஈதல் என கூறியவர். செல்வத்தின் பயனே ஈதல் என கூறியவர். ஆப்ஷன் அ கம்பர், ஆப்ஷன் ஆ இளங்கோவடிகள், ஆப்ஷன் இ நக்கீரனார், ஆப்ஷன் இ பெருஞ்சித்திரனார். 20வது கேள்வியோட ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் இ நக்கீரனார். செல்வத்தின் பயனே ஈதல் என கூறியவர் நக்கீரனார். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்ட எல்லா வீடியோவும் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். 6, 7, 8, 9, 10. ஸோ 10வது வரைக்கும் உண்டான எல்லா ஆன்சர்ஸும் வந்து அதாவது இம்பார்ட்டண்டான 20 கொஷின் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல் the best, எல்லோரும் நல்லா படிங்க. Alpha Coaching Centre சார்பாகவும் நான் உங்களை ரொம்ப விஷ் பண்ணி நீங்கள் எல்லோரும் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ப்ரே பண்ணிக்கிறேன். So all the best friends, thank you.